நான் வெளிப்படையாகவே சொல்கிறேங்க, செந்தில் பாலாஜி, முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கிள், இவங்க ரெண்டு பேர் மேலே எனக்கு சந்தேகம் இருக்குது. இதனால் எந்த எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க சொல்லிட்டேன்.
வெளிப்படையாகவே சொல்லிட்டீங்களே.
எனக்கு எனக்கு அவங்க ரெண்டு பேர்த்து மேலே டவுட் இருக்குது. கரூர் மினி செந்தில் பாலாஜி அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கிள் அவர்கள், இவங்க ரெண்டு பேர் மேலே எனக்கு டவுட் இருக்குது.
என்ன பண்ணியிருப்பாங்க
அங்கே நடந்தது இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் திட்டமிட்டு சதி பண்ணி பண்ணிட்டாங்க.
என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் ஆளுங்களை உள்ளே விட்டுட்டாங்க, ரவுடி பசங்களை உள்ளே விட்டாங்க. உள்ளே விட்டுட்டு எங்களெல்லாம் வேணும்னே ஒவ்வொருத்தரும் கழுத்தை நெரிக்கிறது, துண்டை வச்சு நெரி இது மாதிரி பண்ணுவாங்கன்னு கட்சியில் வந்து வேற எல்லாம் ஜெயிச்சுட்டு போகலாம். ஆனால் இந்த மாதிரி கொ கழுத்தை நெரிச்சு கொன்று, ஒருத்தர் மேலே காலை வச்சு க கழுத்தில் மிதித்து, நெஞ்சில் மிதித்து, கழுத்து சைனை பிடிச்சி இழுத்து கொலை பண்ணி இந்த மாதிரிலாம் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லையே. கட்சியில் வேற எதுனமோ வளர்ச்சிக்கு பண்ணிட்டு போயிடலாமே. ஏன் ம மக்களோட உயிரை எடுத்து நீங்கள் ஜெயிக்கிறீங்க?
ஓகேம்மா, வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
எங்கள் வீட்டுக்காரனை பார்க்கணும். இது வரைக்கும் அந்த தகவலும் இல்லை. அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் இந்த அரசாங்கத்தையும் கட்சிக்காரங்களையும் சும்மா விட மாட்டேன். இது எந்த எவ்வளோ பெரிய இதானாலும் சரி, நான் போய் ரோட்டில் நின்று மறியல் கூட பண்ணுவேன். என் வீட்டுக்காரன் நான் பார்க்கணும். இதனால் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நான் சந்திக்க தயார். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அவரை அவர் தான் எங்களை வீட்டுக்கு எல்லாருமே அவர் தான். நான் அந்த அளவுக்கு ஒன்றும் படித்தவன் கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் இல்லைன்னா எங்கள் வீட்டில் ஒன்றும் கிடையாது. என் ரெண்டு பசங்க இருக்காங்க.